நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல மூன்று பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி, இந்த மூணு நாட்களும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் மூணாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து நாலாம் தேதி ஆகஸ்ட் நாலு ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் எட்டாம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லா இருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வர வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டா இருக்கு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. மேசராசிக்காரங்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்களை பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல் தொடக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதியான செவ்வாய் வந்து உங்களோட தனஸ்தானமான ரெண்டாம் இடத்துல குருவோட சேர்ந்து இருக்காருங்க. மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்காங்க. நான்காம் இடமான கடகத்துல சூரியன் இருக்காரு. அஞ்சாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சிம்மம் சுக்கிரன் புதன் சேர்ந்திருக்காங்க. ஆறாம் இடமான கன்னியில வந்து கேதுவும், பதினோராம் இடமான கும்பத்துல வந்து சனி பகவான் வக்ரம் பெற்றும், அதுக்கப்புறம் உங்களுக்கு ராசிக்கு பன்னெண்டாம் இடமான மீனத்துல ராகு பகவான் வந்து இருக்காருங்க. இதுதான் வந்து இந்த மாசத்தோட தொடக்கத்துல இந்த மேசராசிக்காரங்களுக்கான கிரக நிலை. அதாவது ராசி அதிபதி உங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான்ங்க. இந்த செவ்வாய் பகவான் தனஸ்தானத்துல போயிட்டு உட்கார்ந்து இருக்கிறது ரொம்ப சூப்பரான அமைப்புங்க.
அதுவுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. குரு வந்து பணக்காரகன், தனத்தை கொடுக்கக்கூடியவன், குழந்தைகளுக்கான காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புங்க. இந்த குருவும் செவ்வாயும் உங்களுக்கு தனஸ்தானத்துல உட்கார்ந்து உங்களுக்கு குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு மிகச்சிறப்பான அமைப்பு. இதனால உங்களுக்கு என்ன ஆகும், ராசிநாதர் குரு வந்துட்டு செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறனால உங்க தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு சில சமயம் நீங்க நார்மலாவே நீங்க தைரியசாலியா தான் இருப்பீங்க. ஆனா கொஞ்சம் சில நாட்களா உங்களுக்குள்ள நம்ம செய்யற விஷயங்கள்லாம் கரெக்ட் தானா, நம்ம பண்றதெல்லாம் சரிதானா அப்படின்னு ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கும். ஆனா இப்ப இந்த சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குழப்பங்கள் தீரும். இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு பழைய தைரியம், தன்னம்பிக்கை வரும். அது மூலியமா நீங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா முடியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். அப்ப நீங்க சொன்ன சொல்ல காப்பாத்த முடியல, கொடுத்த வாக்கை காப்பாத்த முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிற இந்த மேசராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க இப்ப கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல் சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மேசராசிக்கார அவங்களோட குழந்தைகளுக்கு, அதாவது வளர்ந்த குழந்தைகளுக்கு திருமணம் ஆகல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான யோகம் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. இந்த மேசராசிக்காரங்களோட குழந்தைகளுக்கு வேலை இல்லாம இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் அதிபதி புதன் அஞ்சுல இருக்கிறது வந்து ரொம்ப சூப்பருங்க. உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒரு நல்ல தகவல்கள் வந்து சேருங்க. நான் அந்த மாதிரி ஃபாரின் போகணும்னு ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்தேங்க, அந்த வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு விசா கிடைக்கல, இந்த மாதிரி நிறைய கவலைப்பட்டுட்டு இருந்த இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த சமயம் மூன்றாம் அதிபதி அஞ்சுல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு கட்டாயம் வெளிநாட்டு வாய்ப்புகளையும் தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. நாலாம் இடத்துல சூரியன், அஞ்சாம் அதிபதி சூரியன் நான்காம் இடத்துல இருக்கார். இதனால உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்க அப்பாவுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா படிப்படியா தீர ஆரம்பிக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இருந்துச்சுன்னா அதுவும் வந்து நீங்கி உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை இருக்குங்க. உங்க அப்பாவுக்கு உடல்நிலையில ஏதாவது சரியில்லாம இருந்துச்சுன்னா அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. தந்தை வழி சொத்துக்கள், நான்காம் இடம் அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், மனை. அப்ப தந்தை வழி சொத்துக்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் வில்லங்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது தீர்ந்து உங்களுக்கு அந்த வீடு அந்த நிலம் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்க அப்பாவுக்கு ஏதாவது பணவரவு வந்து வராம இருந்துச்சுன்னா அந்த பணம் இப்போ வந்து அவருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்க நேரப்படி இருக்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதியில வந்து சிம்மம், அதாவது சூரியன் வந்து தன்னோட வீட்டுக்கு வந்து ஆட்சி பெற்று அமரப்போகிறார். இதனால அரசாங்க உத்தியோகத்துக்காக ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. உங்க ஜாதகத்துல சூரியன் இருக்கிறத பொறுத்து இந்த பலன் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடுங்க. உங்க ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கும் போது உங்களுக்கு கட்டாயம் ஆஹ் உங்களுக்கான ஃபேவரான தசை நடக்கும்போது அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த பீரியட்ல கட்டாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்குங்க.
அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்க. அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா காதல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அமைப்பு. இதனால கா ரொம்ப நாளாக நாங்கள் வந்து லவ் பண்ணிட்டு இருக்கோங்க, எங்களுக்கு இன்னும் வந்து திருமணம் வந்து வீட்டில் அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயம் வந்து வீட்டில் பெரியவங்க ஒத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு திருமணம் நடக்கிறதுக்கான, திருமணம் பேசி முடிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த சமயத்துல வந்து கிடைக்க போகுதுங்க. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம்ங்க. அந்த குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குலதெய்வம் தெரியாம இருப்பாங்க. இந்த சமயத்துல அதுவும் குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று அமரப்போகிறார். அப்ப உங்களோட குலதெய்வம் தெரியாம இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்துல நீங்க தேடினீங்க அப்படின்னா உங்க குலதெய்வம் வந்து கட்டாயம் உங்களுக்கு தெரிய வருங்க. ஏற்கனவே குலதெய்வம் தெரிஞ்சவங்க இந்த மாதத்தில், அதாவது ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நீங்க வந்து ஆவணி மாதம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த ஆவணி மாசத்துல குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது வருடத்துல இந்த ஒரு மாதம் ஆவணி மாதம் கட்டாயம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமா இந்த மேசராசிக்காரங்களுக்கு கட்டாயம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்காருங்க. ஆறாம் இடத்துல கேது இருந்து உங்களுக்கு வேலையில சிறு சிறு தடங்கல்களை வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா குருவோட பார்வையும் ஆறாம் இடத்துல படுது. அப்ப என்ன தடங்கல்கள் வந்தாலும் அதை நீங்கி குருவோட அருளால ஆஹ் பிரச்சனைகள் வரும், வராமெல்லாம் இருக்காதுங்க. ஆனா குருவோட அருளால அந்த பிரச்சனைகள் தீருங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்க ஆஃபீஸ்ல இருக்கிற மற்றவங்களை பத்தி நீங்க அடுத்தவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. உங்களோட உயர் அதிகாரிகளை பத்தி நீங்க எதுவும் கமெண்ட் பண்ணாதீங்க. உங் நீங்க உண்டு வேலை உண்டு, எப்பயும் அப்படிதான் இருப்பீங்க, அதே மாதிரி இருந்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிறது நல்லது. இடமாற்றத்துக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு இடமாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ஆறுல வந்து கேது இருக்கிறனால கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை உண்டு பண்ணுங்க. கொஞ்சம் எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவை வந்து நீங்க சாப்பிட்டுக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம ஆறு இருக்கிற இடத்த குறைப்பாருங்க. அப்ப உங்களுக்கு வியாதிகள் ஏதாவது ஏற்கனவே இருந்துச்சுன்னா அந்த வியாதிகள் இப்ப உங்களுக்கு வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம கடன் ஏற்கனவே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடமான ஆஹ் தனஸ்தானத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் குரு குருமங்கள யோகம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பணவரவை கொடுக்கும். அதனால கடன் பிரச்சனையும் உங்களுக்கு கொஞ்சம் படிப்படியாக தீரும். இந்த மாசத்துல பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்கும் போது கட்டாயம் பயன்படுத்திக்கோங்க, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து ஏழுக்குரியவர் அஞ்சுல இருக்காருங்க. அதுவும் தனக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறனால உங்க குழந்தைகளால உங்களுக்கு நன்மைங்க. உங்களோட வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு திருமணம், வேலை கிடைக்காம இருந்தா வேலை கிடைக்கிறக்கூடிய அமைப்பு, அவங்க உங்க குழந்தைகளோட கனவு இந்த மாதிரி இந்த ஸ்கூல்ல படிக்கணும், இந்த காலேஜ்ல படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசைகள் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்களோட ஆசைகள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுதுங்க. அடுத்து எட்டாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதியும் அவர் தான், செவ்வாய் தான். எட்டாம் அதிபதியும் செவ்வாய் தான். இவர் என்ன பண்றாரு, ரெண்டாம் இடத்துல குருவோட சேர்ந்து அந்த எட்டாம் இடத்தை பாக்குறாரு. இது வந்து ஒரு சரியான அமைப்புங்க. ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகளை இந்த அமைப்பு கொடுக்குதுங்க. உங்களுக்கு திடீர் பண வரவு, யார்ட்டையாவது ரொம்ப நாளாக முன்னாடி கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் வரவே வராதுன்னு நினச்சிருப்பீங்க. கடவுளோட அருளால் உங்களுக்கு அந்த பணம் இந்த சமயத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு நிலம் விற்கணுங்க, அந்த நிலத்தை விற்றுட்டு நாங்கள் வேற நிலம் வாங்கணும்னு நாங்கள் ட்ரை பண்ணுறோம், ரொம்ப மாசமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், அது எங்களால் விற்கவே முடியல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அந்த நிலம் விற்று அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்துல இருக்காரு. பாக்கியாதிபதி குரு தனஸ்தானத்துல இருக்கிறது ரொம்பவே சூப்பரான அமைப்புங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டின் மூலியமாக பண வரவு, உங்களோட குழந்தைங்க வெளிநாட்டுல இருக்கிறது, இல்லை உங்க ரிலேஷன் யாராவது வெளிநாட்டுல இருக்கிறது, இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக யாராவது உங்ககிட்ட பணம் வாங்கி இருந்துட்டு திருப்பி தராமல் இருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. வெளிநாட்டில் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுவும் ஒன்பதாம் இடத்தை வந்து செவ்வாய் சந்திரன் ரெண்டும் சேர்ந்து பார்க்குறனால உங்களோட மேசராசிக்காரங்களோட அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு இடம் மாற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குங்க. அதே மாதிரி தாய் வழி தந்தை வழி சொத்துக்குள்ள ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அந்த வில்லங்கங்கள் இப்போ மாறி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்கு. பத்தாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துல ஆட்சி பெற்று வக்ரம் பெறுகிறார். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திடீர் திடீர்னு வாய்ப்புகளை உங்களுக்கு தொழிலில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு திடீர் லாபங்கள் வரும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுத்து பண்ணுறவங்க, சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து சுக்கிரனோட தொழிலில் பண்ணக்கூடிய, அதாவது பெண்களுக்கான பொருட்களை வந்து வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, கலைத்துறையில், சினிமா துறையில், மீடியாவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகள் வரும். இந்த சமயத்தில் இந்த மாதம் வர்ற வாய்ப்புகளை நல்ல வாய்ப்புகளான்னு பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு வந்து தொழிலில் ஒரு மிகச்சிறந்த ஒரு மாற்றத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி பதினோராம் இடத்துல சனி, புதன், சுக்கிரன் பார்வை இது எல்லாமே இருக்குங்க. அதனால உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை கிடைக்கிறது, அவங்க மூலியமா ஒரு பணவரவு வர்றது, இந்த மாதிரியான அமைப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்கு. அடுத்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்காருங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாய்ப்புகளை, வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வியில வந்துட்டு ஒம்பது பன்னெண்டு தொடர்பு இருக்குங்க. அதனால ஒரு ரிசர்ச்சுக்காக நான் வந்து ஃபாரின் போகணும், இல்லை உயர்கல்வி படிக்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன், எனக்கு பிடிச்ச இன்ஸ்டிடியூஷன் கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கேன்னா எனக்கு வந்து பிஆர் கிடைக்கல, சிட்டிசன்ஷிப் கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இப்போ அந்த பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. ஒரே ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. ராகு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால இன்ஃபெக்ஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல நீங்க கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதத்தை இன்னும் சிறப்பா மாத்திக்கிறதுக்கு நீங்க வந்து கொள்ளு தானம் பண்ணுறதும் விநாயகர் வழிபாடும் சிவ வழிபாடும் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்க புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை திருமணம் ரீதியா ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதில் ஏதாவது தாமதங்கள் இருக்கு அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.